இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட fifth month baby shower function video தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவே சிம்பிளான வீடியோ தான். நான் வந்து ஃபங்க்ஷனுக்கு முன்னாடி எப்படிலாம் ப்ரிப்பேர் ஆனேன் அப்படின்ற வீடியோ தான். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சாமி ஃபோட்டோ அப்புறம் பூஜை சாமான்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சாமிக்கெல்லாம் பூவெல்லாம் வச்சுட்டு நம்ம வந்து சாமி கும்பிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்ன சாரீ வந்து நான் கட்ட போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சாரீ தான் கட்ட போகிறேன். இது வந்து கல்யாண டைமில் வந்து எடுத்த இந்த சாரீ. ஸோ நம்ம வந்து அதே கட்டிக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஜுவல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த லெஃப்ட் சைடில் வந்து ரெண்டு ஒரு நெக் செட் மாதிரியும் அது கூட ஒரு செயின் மாதிரியும் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா ஃபிஃப்த்து மந்தில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ப்ரீத்திங் இஷ்யூஸ் வந்து இருந்துச்சு. அந்த டைமில் பெருசாக ஹெவியாக ஏதாவது போட்டோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ப்ரீத்திங் இஷ்யூஸ் வரும்னு சொல்லிட்டு நான் வந்து ஹெவியாக போட வேணாம்னு எடுத்து வச்சுருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஹிப் செயின் ஹிப் செயின் வந்து எடுத்து வச்சுருந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிட்லெஸ் தான். இது ரெண்டுமே ரொம்ப வெயிட்லெஸ். அதுக்கப்புறம் கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேளை இது ரெண்டுமே செட் ஆகலை அப்படின்னா நம்ம வந்து வேறு செயின் வந்து போட்டுக்கலான்னு எடுத்து வச்சுருக்கேன். சாரீ வந்து பார்த்திங்கன்னா ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நைட்டே வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி ஒரு நாள் நைட்டே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணி நல்லா அயன் பண்ணி வச்சுட்டேன். இதுதான் அதனோட ப்ளவுஸு. இது வந்து பிங்க் கலர் ப்ளவுஸு. இது வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஸோ இந்த சாரீக்கு வந்து இந்த ரெண்டு செயினும் செட்டான மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். நான் வந்து சாரீ மேலேயே வச்சு பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹியரிங் ஹியரிங் வந்து பார்த்திங்கன்னா சேம் சாரீக்கு மேட்சாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு இந்த ஒரு இயரிங் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலே தான் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து ரொம்ப சிம்பிளாக இருந்தால் போதும், எதுவுமே ஹெவியாக இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இயரிங் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜும்கா சின்ன ஜும்காவாக போட்டுக்கலான்னு எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு வேளை இந்த செயின் அப்புறம் இந்த நெக்லஸ் வந்து செட் ஆகலைன்னா ஆல்டர்னேட்டிவாக ஏதாவது போட்டுக்கணும்னு சொல்லிட்டு சில நெக் செட்ஸ் எல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸ்லேயே வந்து நான் வந்து எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து சாரீ தான் கட்டுவோம், அதனால். அப்புறம் மெஹந்தி வந்து இது நானே போட்டுக்கிட்டேன். எனக்கு வந்து இந்த ஃபங்க்ஷன் பண்ணுற டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கோல்டு இருந்துச்சு. ஹெவியான கோல்டு போயிட்டு கோல்டு கொஞ்சம் செட்டில் ஆகிருந்தது. மெஹந்தி போட்டால் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கைக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா மெஹந்தி நானே போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையான ஹேர் பேண்ட், க்ரன்ச்சீஸ் இதெல்லாம் எடுத்து வைக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக தேவைப்படுமான்னு தெரியல. ஸோ எதுக்கும் அர்ஜென்ட்டுக்கு எடுத்து வைக்கலான்னு எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் இந்த ரெண்டு ஸ்டிக்கர் வந்து எடுத்து வச்சுருந்தேன்.
ஸோ எது செட் ஆகுதோ பார்த்து நம்ம வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் குட்டி குட்டி லப்பர் பேண்ட்ஸ்லாம் எடுத்து வச்சுருந்தேன். ஏன்னா கண்டிப்பாக நம்ம வந்து கொஞ்சம் ஷார்ட் ஹேர் இருக்கிறவங்களுக்கு ஜவுரி முடி வந்து தேவைப்படும். ஸோ ஆர்டிஃபிஷியல் ஹேர் வந்து தேவைப்படும்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் இந்த ஒரு கிளிப்பு எடுத்து வச்சுருந்தேன். ஹேர் பின்னாடி வந்து இது வந்து வச்சுட்டு நம்ம வந்து ஹேர் பின்னும் போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக வச்சேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா தெரியவே இல்லை. இந்த லப்பர் பேண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்டிஃபிஷியல் ஹேர் வைப்போம் இல்லையா, அதுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரப்பர் பேண்ட் வித் இயரிங் தான் சொல்லணும். ஏன்னா என்னோடய செட்டு வந்து ஒன்று இருந்துச்சு, ஒரு நெக் செட்டு, அதுக்காக வந்த இயரிங் இது. அந்த இயரிங் வந்து எனக்கு ரொம்ப பெருசாக இருந்துச்சு அப்படின்றதுனால என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட இருக்கிற ரப்பர் பேண்டையும் நான் வந்து ரெண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் வித் ஒரு மாதிரி கிளிப் வர மாதிரி நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ அன்றைக்கி டேயில் வந்து பார்த்திங்கன்னா ஹேர் வந்து இப்படி தான் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்படி தான் பூவெல்லாம் வச்சுருந்தேன். ரொம்பவே வந்து அழகாக இருந்துச்சு. மெஹந்தி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக செவந்து இருந்துச்சு. மெஹந்தி எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஃபைனலாக வந்து நான் வந்து ரெடி ஆகிட்டேன். நான் எடுத்து வச்சிருந்த எந்த ஒரு செட்டும் போடல. ஸோ இந்த ரெண்டு செட்டு தான் வந்து போட்டேன், வீட்டில் இருந்தது. ஸோ இதுவே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக எடுத்து கொடுத்துச்சு. அதுவும் இந்த சாரீக்கு இந்த நெக் செட் வந்து அவ்வளோ அழகாக காமிச்சிச்சு, ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. இதுக்கு மேட்சிங்காக வந்து பார்த்திங்கன்னா நெத்திச்சுட்டியும் வந்திருந்தது, அதுவும் ரொம்ப அழகாக இருந்தது. அன்றைக்கி ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக போச்சு. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங் the video.